வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படி கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏலத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. வங்கி ஏல சொத்து விற்பனை, அடுக்கு மாடி, அடுக்குமாடி எண் S1, ரெண்டாவது தளம், கட்டப்பட்ட பகுதி 1395 சதுர அடி, UDS 546 சதுர அடி, பி பிளாக், அண்ணா ஹோம்ஸ், கதவு எண்கள் 1032A, மனை எண்கள் பிளாட் PLOT plot numbers 11, 12, 13, Vel Nagar, குன்றத்தூர். மூடப்பட்ட கார் பார்க். வங்கி கோட் பண்ணிக்கிற பிரைஸ் 29,30,000. நீங்கள் உடனடியாக குடி போகலாம். ஏல தேதி 29 மே 2024, காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரைக்கும். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேலாயுதம் அஸ்வின் என்னை அழைக்கவும். இந்த சொத்து வேண்டும் என்பவர்கள் 8122414652. மறுபடியும் சொல்கிறேன், 8122414652. இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.